தமிழ்நாடுதான் இந்தியாவின் ஜெர்மனி, மு.க.ஸ்டாலின். ஜெர்மனி முதலீட்டு மாநாட்டில் 3,819 கோடி மதிப்புள்ள 23 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளன. இதன் மூலம் 9,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜெர்மனி பயணத்தில் மொத்தம் 7,020 கோடி மதிப்புள்ள 26 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் 15,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி முதலீட்டு மாநாட்டில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசும்போது, ஜெர்மனி எப்படி ஐரோப்பிய யூனியனின் முக்கிய தொழில்துறை நாடாக இருக்கின்றதோ, அதேபோல இந்திய ஒன்றியத்தில் தொழில்துறையின் இதய துடிப்பாக தமிழ்நாடு இருக்கின்றது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் தமிழ்நாடுதான் இந்தியாவின் ஜெர்மனி என்று கூறினார். அவர் தொடர்ந்து பேசுகையில், ஜெர்மனியை போன்று தமிழ்நாட்டிற்கு நீண்ட நெடிய வரலாறு உள்ளது. இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம். ஃபார்ச்சூன் 500இல் BMW போன்ற பல்வேறு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொழில் செய்து வருகின்றன. ஜெர்மனி, தமிழ்நாடு ஆகிய இரண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே பாலம் அமைக்க வந்திருக்கின்றேன். தமிழ்நாட்டுக்கு வரும்போது நீங்கள் பிசினஸ்க்கான மார்க்கெட்டாக மட்டும் பார்க்க மாட்டீங்க, உங்களுடன் இருந்து உங்கள் வெற்றியை கொண்டாடுகின்ற பார்ட்னர்ஸாக பார்ப்பீர்கள் என்று அவர் கூறினார்.